විශේෂයෙන් මේ වෙනකොට මේ සම්බන්ධයෙන් විමර්ශන කටයුතු
விசேடமாக இது தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன. 12 விசேட போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்காக துப்பாக்கிதாரி வருகை தந்த வாகனம் KI 7738 Bathegama பகுதியில் தீயிட்டு எரியூட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குற்றத்தினை முன்னெடுப்பதற்காக துப்பாக்கியை வழங்குவதற்காக வருகை தந்த KS 8987 வாகன இலக்கமுடைய வாகனம் கொட்டாவை பகுதியில் மீட்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரி குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு முன்னர் தங்கியிருந்த இடத்திற்கு அழைக்கப்பட்டிருந்த KW 8733 வாகனத்தினை கைப்பற்றி விசாரணைகள் முன்னெடுத்த சந்தர்ப்பத்தில் அந்த உரிமையாளர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். சனோஜ் கோகில லியனாராச்சி என்ற நபர் துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கியை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். சபாநாயகர் அவர்களே, சனோஜ் கோகில லியனாராச்சி என்ற நபர் துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கியை வழங்கிய குற்றச்சாட்டில் இரண்டாவது சந்தேக நபராக கைது செய்யப்பட்டுள்ளார். மூன்றாவது சந்தேக நபராக நொஹடிலா என அழைக்கப்படும் ஹப்பு ஆராய்ச்சிக்கே டொன் திலின பிரமோதா ஹப்பு ஆராய்ச்சி என்பவர் முதலாவதும் இரண்டாவது சந்தேக நபர்களுக்கு காரை வாடகைக்கு வழங்கியுள்ளார். அவரும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்ற செயல்களை ரிவால்வர் வகை துப்பாக்கியால் துப்பாக்கி பிரயோகம் முன்னெடுத்த சந்தேக நபர் இலக்கம் 102/9 பன்சல வீதி மீவல ருக்காவில பகுதியை வதிவிடமாக கொண்ட ரூப சுரேஷ் என தெரிய வந்துள்ளது. அவரை கண்டுபிடிப்பதற்காக அனைத்து விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதற்காக தங்குவதற்காக வருகை தந்த KW 8733 என்ற வாகனத்தின் உரிமையாளர் காலி பிரதேசத்தை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதனிடையே காரின் உரிமையாளர் காரினை கைப்பற்றுவதற்கான விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளது. இவ்வளவு நாட்களும் முன்னெடுத்த விசாரணைகளின் அடிப்படையில் வெளிநாட்டில் மறைந்துள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான டுட்டு என அழைக்கப்படும் உக்கல்ல ஆராய்ச்சிக்கே தரிந்து மதுசங்க என்பவரே காரணம் என தெரிய வந்துள்ளது. இவ்வளவு நாட்களும் முன்னெடுத்த விசாரணைகளின் அடிப்படையில் வெளிநாட்டில் மறைந்துள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான டுட்டு என அழைக்கப்படும் உக்கல்ல ஆராய்ச்சிக்கே தரிந்து மதுசங் என்பவரே காரணம் என தெரிய வந்துள்ளது. போலீஸ் குழுக்கள் இது தொடர்பிலான விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து துப்பாக்கிதாரியை கைது செய்வதற்கான அவசியமான விடயங்களை முன்னெடுத்துள்ளனர். கடந்த நாட்களிலும் அக்குரேகொட தனிப்பட்ட சம்பவம் என நான் கூறினேன். சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற அதிகளவானவர்கள் உள்ளனர். இவ்வாறான குழுக்களுக்கு இடையில் இடம்பெறும் சம்பவம் என்பது வெளிக்கொணரப்படுகின்றது. இவை அனைத்தும் ஒவ்வொரு இடங்களிலும் நடைபெற்றாலும் இவை அனைத்தும் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்ட பாதாள குழுக்களின் செயற்பாடுகளாகவே வெளிக்கொணரப்பட்டுள்ளன.
තැන තැන සිද්ධ වුණත් ඒ සියල්ල එකිනෙකට සම්බන්ධ නොවුණත් පාතාල ක්‍රියාකාරකම් හැටියට තමයි අපිට මේ වෙනකොට විමර්ශන වලින් අනාවරණය වෙලා තියෙන්නේ.